வாரண்டி ஒரு வருஷம் இருக்கும். 10,500 ரூபா மட்டும் தான். 5 சீட்டரே வந்துட்டு 13,000 ரூபா மட்டும் தான். வெறும் 21,000க்கு இந்த கார்னர் ஃபுல் கார்னர் செட் எடுத்துட்டு போகலாம். உட்டன்ல லக்ஸரியா இருக்கும். உட்டுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி. வெளியே பிரைஸோட 3,000 ரூபா கம்மியாக கிடைக்கும். ட்ரெயின்ஸ்லாம் உங்களுக்கு பாக்கச்சிலே தெரியும். இந்த 5 வருஷம் 10 வருஷம்ல லைஃப் வாரண்டி தரேன். 3 டோர் கபோர்டு பார்த்தீங்கன்னா 9,000 கொடுக்குறோம். 2 டோர் கபோர்டு 7,000 மட்டும் தான். தலப்பாக்கட்டி பீரோ அப்படின்னு சொல்றோம். 98 கிலோ கரெக்டாக வெயிட் இருக்கும். 25% நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரேன். இந்த காட்டுக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்டி. இந்த ரீபோஸ் மேட்ரஸ்னா 20% டிஸ்கவுண்டோட வரும். காஷ்மீர் மாடல் தான். காஷ்மீர் டீக்கு 23,000 ரூபா மட்டும்தான். First quality teak wood.
Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ ஷாப் சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ. ஸோ இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்றதுக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லிங்கம் ஃபர்னிச்சர் தான் வந்திருக்கோம். ஃபர்னிச்சர்ஸ் வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இவங்களோட நியூ ஷாப். இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பழைய ஷாப்புமே இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நிறைய பேருக்கு வந்து டெலிவரிக்கு வண்டி வந்து ரெடியா போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இந்த ஷாப் வந்து நியூவா ஓபன் பண்ணிருக்கிறதுனால நியூவா வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. 40,000 ரூபாய்க்கு ஒரு கல்யாண காம்போ, 50,000 ரூபாய்க்கு ஒரு கல்யாண காம்போ. அது மட்டும் இல்லாம இவங்க கொடுக்குற எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே வந்து ஒரு பெஸ்டான பிரைஸ்ல, மற்ற இடத்துல விட கொஞ்சம் கம்மியான பிரைஸ்ல அண்ட் குவாலிட்டியான ஃபர்னிச்சர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பாக்குறதுக்காக இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப் வந்து எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னா Ramapuram ல வந்து பாத்தீங்கன்னா Nesapakkam மெயின் ரோடு எம்ஜிஆர் சிலைக்கு பக்கத்துல தான் இந்த லிங்கம் ஃபர்னிச்சர் ஷாப் வந்து இருக்கு. இந்த ஷாப்போட அட்ரஸ், போன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. என்னென்ன ஃபர்னிச்சர் வந்து ஷாப்ல இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே வித் பிரைஸோட நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
லிங்கம் பர்னிச்சர்லேருந்து பேசுகிறோம். லிங்கம் பர்னிச்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை Ramapuram மெயின் ரோட்ல Nesapakkam எம்ஜிஆர் சிலை பக்கத்தில் இருக்குது. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா cushion sofa, wooden sofa, wardrobe item, divan sofa item, wooden cot, mattress, வேறு வந்து டீப் ஐட்டம் எல்லாமே, ஆல் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். ஃபர்னிச்சர் ஐட்டத்தில் எல்லாமே கிடைக்கும். இப்போ பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திவான் sofa பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திவான்லேயே கார்வின் மாடல். வெளியே வந்து வாங்க போனால் 16,000 ரூபா வரும். நம்மகிட்ட வந்து வெறும் 13,000 ரூபா மட்டும் தான். கார்வின் ஒர்க்லாம் பார்த்தாலே தெரியும் வெளியே என்ன ரேட் விற்பாங்கன்னு. டீ கூட்லேயே உங்களுக்கு வந்து செகண்ட் குவாலிட்டியில் அந்த மாதிரி போட்டிருக்கோம். வாரண்டி ஒரு வருஷம் இருக்கும். அந்த கார்வின் இல்லாம இதுல ஒரு மாடல், இது வந்து கவு மாடல் மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னா வெறும் 10,500 ரூபா மட்டும் தான். அது வந்து 13,000 ரூபா, இது வந்து 10,500 ரூபா. இது கால் பாத்தீங்கன்னா சிங்க கால் அப்படி கொடுத்துருக்கோம். 4க்கு 4 சிங்க காலில் கொடுத்துருக்கோம். லைட் வெயிட்ல இருக்காது, இது ஹெவியா கொடுத்துருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா 10,500 ரூபா மட்டும் தான். இது வந்து குஷன் sofa, புதுசா குஷன் sofa வும் கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாடல், ஒரு வருஷம் வாரண்டி வரும். ரீப்பர்லெஸ் பண்ணிருக்க மாட்டோம். இது வந்து ஹார்ட்வுட் பிளைவுட்ல உள்ள வந்து மெட்டீரியல்லாம் பண்ணிருப்போம். உள்ள வந்து பெல்ட், பேராசூட் பெல்ட் யூஸ் பண்ணிருப்போம். உங்களுக்கு வந்து ஃபோம் வந்து டீரோஃபிளெக்ஸ் ஃபோம் கொடுத்துருக்கோம். இதுல 5 சீட்டரே வந்துட்டு 13,000 ரூபா மட்டும் தான். வேற கலர்ஸும் இருக்கு, சேம் மாடல்ல வேற கலரு. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா குஷன்லேயே வந்து ஃபுல் கார்னர் sofa குவாலிட்டியா இருக்கும். 1 இயர் வாரண்டி வரும். இதுல நிறைய கலர் ஆப்ஷன் இருக்குது. என்ன கலர்னாலும் பண்ணலாம். 25 கலர் இருக்கு கார்னர் sofa க்கு. ஆஃபர் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா 21,000 மட்டும் தான் உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறேன். மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 25,000 அந்த மாதிரி விற்பாங்க. நம்மகிட்ட பாத்தீங்கன்னா வெறும் 21,000க்கு இந்த கார்னர் ஃபுல் கார்னர் செட் எடுத்துட்டு போகலாம். உட்டன் sofa இப்போ வந்து குஷன் sofa வில் தான் லக்ஸரியான குஷன் sofa ன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உட்டன்ல லக்ஸரியா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஸ்கைப் செட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து மாடல் நேம் வந்து ஸ்கைப்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்காந்துனா இப்படி ஹெட்ரெஸ்ட் ஆகும். மற்ற sofa மாதிரி உங்களுக்கு வந்து ஷோல்டர் வரைக்கும் தான் மற்ற sofa வில் வந்து உங்களுக்கு குஷன் வரும். இது பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டோரேஜ் ஆகும். அப்படி ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். விலை பார்த்தீங்கன்னா வெளியே மார்க்கெட் பிரைஸ் வந்து 38,000 அந்த மாதிரி இருக்கு. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 31,000 ரூபாய்க்கு நான் இது தரேன். வெளியே பிரைஸ் பார்த்தீங்கன்னா 38,000 ரூபா அந்த மாதிரி ஷோரூம் விலைலாம் இருக்கும். நம்ம ஷோரூம்ல அந்த மாதிரி விலை கிடையாது. இது வந்து வெறும் 31,000 ரூபா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி வரும். குஷன் வித் வுட்டுக்கு 5 இயர்ஸ் வாரண்டி. உட்டன்ல 3 சீட்டர் பார்க்க போறோம். 101 மாடல்னு சொல்லுவோம். வித் குஷனோட 5 இயர்ஸ் வாரண்டி வரும். வெளியே பிரைஸோட 3,000 ரூபா கம்மியாக கிடைக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா மட்டும்தான். குஷனோட 5 இயர்ஸ் வாரண்டி 12,500 ரூபா மட்டும்தான். இது 3 சீட்டர் மட்டும். செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 22,000 ரூபா தான் வரும். அடுத்து பார்க்க போறீங்கன்னா இது வந்து கேரளா டீக்ல செகண்ட் குவாலிட்டி பிரவுன் டீக் அப்படின்னு சொல்றோம். தேக்கு மரத்திலே உங்களுக்கு வந்து பிரவுன் தேக்கு. ட்ரெயின்ஸ்லாம் உங்களுக்கு பார்க்கச்சுலே தெரியும். இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் வித்தியாசம் இருக்கும். இதோட செட்டு விலை பார்த்தீங்கன்னா 3+ சிங்கிள் சிங்கிள் வித் குஷனோட லைஃப் வாரண்டி வரும். 5 வருஷம் 10 வருஷம்ல லைஃப் வாரண்டி தரேன். வெளியே பிரைஸ் பார்த்தீங்கன்னா 40,000 ரூபா இருக்கு. நம்மகிட்ட வந்து அப்படியே 10,000 ரூபா கம்மி, 30,000 ரூபா தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தேக்கு மரத்துல தரேன். ஒரிஜினல் பிரவுன் டீக்கு 30,000 ரூபா தரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடல் புதுசா இப்போ மாடல் வந்து வந்திருக்கு. கார்வின்ல ஃபுல் அண்ட் கார்வின். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படி தெரியும். இதுக்கு பேர் வந்து மாடல் நேம் வந்து full and carving sofa set. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சீட்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15,000 வருது. வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000 அந்த மாதிரி கிடைக்கும். நம்மகிட்ட வந்து வெறும் 15,000 தான். வித் குஷனோட 5 இயர்ஸ் வாரண்டி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உட்டன்ல வந்து பேக்கிங் ஃபுல் அண்ட். இது வந்து backing full and 3 seater 5 years warranty வரும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வித் குஷனோட 16,000க்கு கொடுக்குறோம். குஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோல்டட் குஷன். குஷனுக்கும் உங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்டி. இது பார்த்தீங்கன்னா ஜிப்பு மாடல் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எடுத்து நீங்க தனியாக வாஷ் பண்ணிக்கலாம். மோல்டட் குஷன் தான் 5 இயர்ஸ் வாரண்டி வரும். மரத்துக்கும் 5 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. ஃபுல் கவர் பண்ணி வரும். Full and covering. Wardrobe item பார்க்க போறோம். 3 டோர் கபோர்டு பார்த்தீங்கன்னா 9,000 கொடுக்குறோம் நம்ம கடையில். டபுள் டோர் கபோர்டு, இதுல வந்து சிங்கிள் டோர் கபோர்டு ஆட் ஆகும். 9,000 தான் 3 டோர் வார்ட்ரூப். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸ்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷனா இருக்கு. இதுல 2 டோர் இருக்கு. 2 டோர் பார்த்தீங்கன்னா இது வந்து டைல் மாடல் ஒன்லி 7,000 தான் வரும். 2 டோர் கபோர்டு 7,000 மட்டும் தான். இதே வேற கலர்ஸ் தான் இருக்கு. இது ஒரு டைல் கலர். மக்களுக்காக இப்போ ஒரு ஆஃபர் பிரைஸ்ல அந்த டிவி ஷோகேஸ் வந்து நம்ம அறிமுகம் பண்ண போறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6க்கு 6 சைஸ். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 55 இன்ச்சஸ் 50 இன்ச்சஸ் வரைக்கும் டிவி வைக்கலாம். பிரைஸ் பார்த்தீங்கன்னா மற்ற கடைக்கும் நம்ம கடைக்கும் கம்பேர் பண்ணதுல வந்து ஒரு 5,000 உங்களுக்கு சேவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா 15,000 மட்டும் தான். 15,000 மட்டும் நீங்க கொடுத்து அந்த 6க்கு 6 டிவி ஷோகேஸை வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். பூஜை ஸ்டாண்டு வீட்டுக்கு முக்கியமாக தேவை உள்ள ஃபர்ஸ்ட் ஐட்டம் வந்து இது வந்து பூஜைக்கு போர்டு தான். மேலே வந்து கலசத்தோட பிள்ளையார் படம் கிளாஸ் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 அடி ஹைட் வரும். 7,500 மட்டும் தான். 7,500க்கு நாங்கள் கொடுக்குறோம் ஆஃபர் பிரைஸ்ல. வெளியே ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8,500 9,000 அந்த மாதிரி சேலிங் பிரைஸ் இருக்கு. நம்மகிட்ட வந்து 7,500 மட்டும் தான். இதுல வந்து கிளாஸ் ஒர்க்கும் இருக்கும், கிளாஸ் இல்லாம இருக்கு. கிளாஸ் இல்லாம இருந்ததுன்னா ஒரு 500 லெஸ் ஆகும். 7,000 மட்டும் தான். இது இரும்பு பீரோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடல் நம்ம இது வந்து தலப்பாக்கட்டி பீரோ அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மாடல் கொடுத்துருப்பாங்க. ஸ்டீல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18 kg, பேக்கில் வந்து 20 kg கொடுத்துருப்பாங்க. ஒரிஜினல் டாடா ஸ்டீலில் செய்கிறதான். மேலே வந்து உங்களுக்கு லாக்கரு, ஃபைல் ரேக்கு அந்த மாதிரி வந்துடும். 16,000 அந்த மாதிரி விற்கிறாங்க. நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா மட்டும்தான். இது வந்து மேட் ஃபினிஷிங். இதை மேட் ஃபினிஷிங்லேயே வந்துட்டு லாக்கர் வச்சு இது லைட்டாக பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் கோட்டிங். அது வந்து மேட் ஃபினிஷிங். இது வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் கோட்டிங். லட்சுமி லாக்கர்னு சொல்லுவோம். டிராவோட வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18,000 வரும். 85 கிலோ கேஜி இருக்கும் வெயிட். இது வெளியே பிரைஸ் பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. நம்மகிட்ட ரேட்டு பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா. பவுடர் கோட்டிங் பீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐரன் ஷேப் ஃபுல்லாக லாக்கர், மேரேஜுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். ஃபுல் லாக்கரு, இந்த மாதிரி நகை வைக்கிறதுக்கு உள்ள லாக்கர்லாம் அந்த மாதிரி பக்காவாக பண்ணியிருப்பாங்க. ஃபுல் ஐரன் ஸ்டீல் தான். உங்களுக்கு வந்து ஸ்டீல் கம்பெனி பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல். இதோட விலை பார்த்தீங்கன்னா 24,000 தான். ஃபைனல் பிரைஸ் வந்து 24,000 கொடுக்குறோம். வெளியே பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30,000 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா 6.5க்கு 3.5. வெயிட் மட்டுமே கிட்டத்தட்ட 98 கிலோ கரெக்டாக வெயிட் இருக்கும். இந்த ஸ்டீலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஸ்டீல் தான். அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா நம்மகிட்ட வந்து கட்டில் ஐட்டம். இதோட பார்த்தீங்கன்னா இது வந்து டீ கூட்ல செகண்ட் குவாலிட்டி 3 இன்ச்சு கொடுத்துருப்போம். இது வந்து பிரிக் மாடல் குயின் சைஸில் வந்து 16,000க்கு உங்களுக்கு தரோம். காட்டு மட்டும் வந்து 16,000. இதில் வந்து உங்களுக்கு மேட்ரஸ் வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6,500லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இது வந்து லக்ஸரி மேட்ரஸ். நேம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரேடு 6 இன்ச். இது இதோட விலை பார்த்தீங்கன்னா 24,147 ரூபா MRP. இதோட மேட்ரஸ் விலை மட்டும் 24,147 ரூபா MRP. இதில் வந்து உங்களுக்கு வந்து 25% நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரேன். வாரண்டி பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்கைஃபோம் கம்பெனி தான் இதை வந்து அறிமுகம் பண்ணியிருக்கு. ஃப்ளோரைடு 7 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். லக்ஸரி மேட்ரஸ், பாக்கெட்டட் ஸ்ப்ரிங். இது நல்லா லக்ஸரியா இருக்கும். அதே சேம் ரேட்டுக்கு இந்த மாதிரி காட்டு, இந்த காட்டு மட்டும் 16,000க்கு இதே சேம் ரேட்டுக்கு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்லே பட்டன் மாடல், சேம் குவாலிட்டிக்கு சேம் பிரைஸ் கொடுக்குறோம். இந்த காட்டு பட்டன் மாடல்னு சொல்லுவோம். பிரிக்லே பட்டன் மாடல். இது மரம் பார்த்தீங்கன்னா கேரளா டீ கோட்லேயே செகண்ட் குவாலிட்டி ஐட்டம் போட்டிருப்போம். இந்த காட்டுக்கு வந்து 5 இயர்ஸ் வாரண்டி. மரக்கட்டிலே வந்து லோ பட்ஜெட் படாக் மரத்தில் கொடுத்துருப்பாங்க. சாதா படாக் மரத்தில் உங்களுக்கு வந்து 4க்கு 4 கால் போட்டு இந்த மாதிரி மாடலு. இதோட விலை பார்த்தீங்கன்னா காட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். காட்டு மட்டும் தனியாக 13,000 ரூபாய். மேட்ரஸ் வந்து 6,500ல இருந்து இருக்கு. இந்த ரீபோஸ் மேட்ரஸோட ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இதுவும் உங்களுக்கு தனியாக ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து 6 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸும் கிடைக்கும். இது தனியாக ரேட் வரும். காட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா. இந்த ரீபோஸ் மேட்ரஸ்னா தனியாக உங்களுக்கு வந்து 20% டிஸ்கவுண்டோட வரும். இப்போ வந்து மரக்கட்டில் இப்போ வந்து டீ குட் காட்டில் கெட்டும் வந்து லெக்கும் வந்து உங்களுக்கு குஷனில் பண்ணியிருக்கோம். இது வந்து லக்ஸரியா உங்களுக்கு வந்து குஷன் கிளாத் போட்டு லக்ஸரியா கொடுத்துருப்போம். இது வந்து 5 இயர்ஸ் வாரண்டி வரும். சைடில் வந்து இந்த காட்டில் வந்து சைடில் டிரா வந்துடும். 2 டிரா வந்துடும். இந்த டிராவோட காட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் 35,000 ரூபா மட்டும் தான். 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும். டீ குட்லேயே 5 இயர்ஸ் வாரண்டி. அடுத்து இப்போ பார்க்க போகிறது என்னன்னா இந்த மாடல் எல்லாமே ஃபுல்லாவே காஷ்மீர் மாடல் தான். காஷ்மீர் டீக்கு பெல் மாடலு. இது வந்து பெல் மாடலு, அது வந்து ஜாலி, அது வந்து காஷ்மீர் கார்வின். இந்த 3 காட்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஷோரூம் பிரைஸ்னா 28,000 27,000 அந்த மாதிரி ஷோரூம்ல விற்கிறாங்க. இது நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் பிரைஸ்ல நம்ம லிங்கம் பர்னிச்சர் Ramapuram த்தில் மட்டும்தான் 23,000 ரூபாய்க்கு கிடைக்கும். குயின் சைஸ் காட்டு வந்து காஷ்மீர் மாடல் 23,000 ரூபாய் மட்டும்தான். பிரவுன் பிஸ்கெட் காட்டு இது வந்து கிங் சைஸ். இது காட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 25,000க்கு வரும். காட் மட்டும் 5 இயர்ஸ் வாரண்டி. மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30,000 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. நம்மகிட்ட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டமே உங்களுக்கு வந்து 25,000க்கு தரோம். பிஸ்கெட் மாடல் வித் டைமண்ட் மாடல்னு சொல்லுவோம். இந்த மாடலில் உங்களுக்கு வந்து வேற கலர்ஸ்லேயும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். டீ குட் கலரில் வரும், ரோஸ்வுட் கலரில் வரும். இது வந்து ப்ரௌன் கலரில் பண்ணியிருக்காங்க பிஸ்கெட் காட்டு. கிங் சைஸ் காட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா மட்டும் தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ குட் 5 வருஷம் வாரண்டி தரோம். ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். போகிறது என்னன்னா இது வந்து கெட் ஸ்டோரேஜ் காட்டுன்னு சொல்லுவோம். டிசைன்ல மட்டும் பிளைவுட்ல பண்ணிருப்பாங்க. இந்த கால்லாம் வந்து உங்களுக்கு உட்டில் பண்ணிருப்பாங்க. சைடு பார்லாம் உட்டில் வந்துடும். இந்த கட்டிலு, மெத்த, இந்த ரெண்டு பில்லோ எல்லாமே சேர்த்து, இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ், இந்த ரெண்டு பில்லோ, இந்த காட்டு எல்லாமே சேர்த்து 25,000 ரூபா மட்டும்தான். கெட்டில் வந்து ஸ்டோரேஜ் வரும். கெட்டில் ஓப்பன் பண்ணா இது வந்து ஸ்டோரேஜ் வரும், கெட் ஸ்டோரேஜ். அடுத்தபடியாக இந்த காட்டில் இது வந்து ஏற்கனவே நம்ம ஆஃபரில் நிறையா போட்டிருந்தோம். சைடு ஃபுல்லாக வந்து உட்டில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிளேலையும் உட்டும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. பின்னாடி பிளே இருக்கும், முன்னாடி வந்து உங்களுக்கு டிசைன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த காட்டு வித் மேட்ரஸ், கைஃபோம் மேட்ரஸ் 4 இன்ச்சில் கொடுத்துருவோம். 4 இன்ச்சு ஒரு வருஷம் வாரண்டி வரும். இந்த காட்டுக்கு ஒரு வருஷம் வாரண்டி, இந்த மேட்ரஸ்க்கு ஒரு வருஷம் வாரண்டி. இந்த மேட்ரஸ்க்கு இந்த ரெண்டு பில்லோட சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 தான். 19,000 கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா டீ கூட் காட்டிலே வந்து பட்டன் ஹைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 அடி ஹைட்டு, 3 அடி ஹைட்லாம் செஞ்சு தரலாம். இது வந்து காட்டு வித் மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபாய்க்கு தரேன். 23,000 ரூபாய்க்கு இந்த காட்டு வித் மேட்ரஸ் வரும். 5 வருஷம் வாரண்டி வரும். கேரளா டீக்ல 7 குவாலிட்டி. இந்த மேட்ரஸ் கை ஃபோமு, அதுக்கு ரெண்டு பில்லோ வந்துடும். 23,000 ரூபாய்க்கு தரேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன டைனிங். இந்த 5க்கு 3 சைஸ். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் பிரைஸ்ல வந்து 19,000க்கு நம்மகிட்ட இருக்கு. 5க்கு 3 டேபிள், 4 சேரோட உங்களுக்கு வந்து 19,000 கிடைக்கும். இதே மாதிரி சேம் மாடல், அந்த மாதிரி மாடலும் உங்களுக்கு வந்து 19,000 கிடைக்கும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து செராமிக்ல கொடுத்துருப்பான். கீழே வந்து உங்களுக்கு உட்டு, இந்த கால் வந்து உங்களுக்கு உட்டில் கொடுத்துருப்பான். இந்த சேர் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டீலில் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து இந்த குஷனோட வந்துடும். இது வந்து செராமிக் தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா 15,000 மட்டும் தான். டைனிங் 4 சீட்டு டைனிங் 15,000 மட்டும் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் தான் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Until then, bye.